நீங்கள் வேலையை பார்க்காதீங்க, நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, இப்போ இப்படி ஒரு குரூப் போயிடுறாங்க. ஏன்ப்பா பண்ணுறீங்கன்னா, நான் வந்து தீனுக்காக அர்ப்பணிச்சிட்டேங்க. என்னங்க அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? குடும்பத்துக்காக ஒன்றும் பண்ணல, தீனுக்காக ஒன்றும் பண்ணல. கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க அர்ப்பணிச்சுட்டு சில பேர் இருக்கிறாங்க. அப் பார்த்தா வருத்தமாக ஃபேமிலியிலேருந்து புகார், வேலைக்கு போகிறது இல்லைங்க, க கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்த கஷ்டப்படுது. கேட்டால் என்னங்கிறான், எல்லாம் அழுகி போகுது கொஞ்ச நாள்ங்கிறான். தத்துவம் தத்துவம் பேசுகிறேன்டே. நான் சொன்னேன், ஏண்டா பிரச்சனை நீங்கள்லாம், அதாவது இவங்கெல்லாம் நீங்கள்லாம் நீங்கள்லாம் இந்த கொள்கையை ஆதரிக்கிறீங்கன்னு நினச்சி சந்தோஷப்படுறதா வருத்தப்படுறதா? எங்கே ரசூலா எந்த தீன் இப்படி காமிச்சாங்க? எல்லாத்துலேயுமே இருக்கணும். நாளைக்கு வந்து மறுமை நாள் வந்துடும்னா கூட இன்றைக்கி வந்து கடைசாவி எடுத்துட்டு நம்ம போகணும். நம்முடைய வேலை என்ன, அது நம்ம ரொட்டீன் ஒர்க்கு செஞ்சுட்டு தான் இருக்கணும். இன்றைக்கி வந்து அந்த மிசைல் வந்து நம்ம வீட்டில் உழுவுதுன்னா கூட நம்ம வீடை எடுத்து காலையில் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி என்ன பண்ணணுமோ அதுக்குண்டான வேலையை, ரொட்டீன் லைஃப் நம்மளுது எதுவுமே மாறக்கூடாது.